தாம்பரத்தில் பார்வதி மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவு அமைச்சர் தா.மோ.அன்பரசன் துவக்கி வைத்தார். சென்னை தாம்பரத்தில் பார்வதி மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவின் தொடக்க விழா நடைபெற்றது. மருத்துவமனை நிறுவனர் முத்துக்குமார் தலைமையில் நடந்த இந்நிகழ்வில் சிறு, குறு, நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தா.மோ.அன்பரசன், சட்டமன்ற உறுப்பினர்கள் SR. ராஜா, இ. கருணாநிதி, மேயர் வசந்தகுமாரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பிரிவை திறந்து வைத்தனர். பின்னர் நிறுவனர் முத்துக்குமார் உயிர்காக்கும் சேவையாக இந்த அவசர பிரிவு செயல்படும் என்றும் வசதியில்லாத நோயாளிகளுக்கு இலவச சிகிச்சை வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். 24 மணி நேரமும் அனுபவமிக்க மருத்துவர்கள் சிகிச்சைக்காக தயார் நிலையில் இருப்பதாகவும் இது சேவையில் ஒரு மைல்கல்லாகும் எனவும் கூறினார். செய்தியாளர் பிரபு.
பின்னாடி வா, பின்னாடி வா. அண்ணா வேணாம் வேணாம், பின்னாடி வேணாம். நல்லா தெரியுதா? நல்லா அப்படி தான் இருக்குதா?
அண்ணா ஒரே நிமிஷம்ண்ணா.
அண்ணா இங்கே பாருண்ணா.
அண்ணா ஒரே நிமிஷம்.
நீங்க ரெண்டு பேரும்.
நீங்க
நீங்க ரெண்டு பேரும்.
அப்படியே முடியும்.
நீங்க ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்சம் தள்ளி நின்னுக்கிறீங்க. அப்பதான் போட்டோ நல்லா இருக்கும். இல்லைண்ணா, இன்னும் கொஞ்சம் விளக்கு இல்லாத நல்லா இருக்கும்.
வாங்க. அரவிந்த் கூப்பிடு.
சார் வா என்னடா.
ஆமாம் சார், ஸ்டெபிலைசேஷன் சென்டர்னு சொல்லுவோம். குரூஷியலான டைம். அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தேவையான ஒரு முதலுதவியை செஞ்சோம் அப்படின்னா அதுலேருந்து அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கிடைக்கும். ஃபர்தர் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம கூட்டு போய் அவங்களை ஸ்டெபிலைஸ் பண்ண முடியும்.
வருவாங்க எல்லாம் 11 மணிக்கு வருவாங்க.
ஒரு சர்ஜரியோ அது அடுத்த கட்டம் தான். ஃபர்ஸ்ட் உயிரை காப்பாற்றுறதுக்கு என்ன செய்யணுமோ, என்ன தேவை இருக்கோ அதை அந்த ஸ்டெபிலைசேஷன் நம்மளால இங்கே.
கோல்டன் டைம்
அந்த கோல்டன் டைமுக்கு நம்ம
பிளாட்டினம் 10 மினிட்ஸ் எங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிற இடத்துல அல்லது வீட்டில் ஒரு செஸ்ட் பெயின் வர இடத்துல. ஸோ இங்கேருந்து ஒரு 5 மினிட்ஸில் போய் 5 மினிட்ஸில் கூட்டிகிட்டு வருவாங்க.
ரூம் பண்ணு.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று காலை ஜிஎஸ்டி நெடுஞ்சாலையில் இரும்புலியூர் நெடுஞ்சாலைக்கு மேல் பார்வதி இஎம்எஸ் என்ற புதிய ஒரு சேவை துவக்கப்பட்டது. அருள் கூர்ந்து நமது அமைச்சர் தா.மோ.அன்பரசன் அவர்கள் இதை திறந்து வைத்தார். நல்லபடியாக இந்த நிகழ்ச்சி முடிந்தது. இந்த நிகழ்ச்சியில் தாம்பரம் மேயர் திரு மதி வசந்தகுமாரி அவர்கள், துணை மேயர் திரு காமராஜ் அவர்கள், எம்எல்ஏ திரு இ கருணாநிதி அவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை நல்லபடியாக இந்த சேவையை துவங்கி வைத்தனர். இந்த சேவையை பற்றி ஏதாவது ஒரு முக்கியமான தகவல் சொல்லணும் அப்படின்னா, இது வந்து இந்தியாவிலே முதல் முறையாக இந்த சேவையை தொடங்கியிருக்கோம். இது எப்படின்னா, அவசர சிகிச்சை மையம், இன்னுயிர் காக்கும் திட்டம். இது வந்து மருத்துவமனை அல்ல, ஒரு அவசர சிகிச்சை. அது வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், ஒரு சிவியர் செஸ்ட் பெயினாக இருக்கலாம், சில பேருக்கு ஸ்ட்ரோக் வரலாம், இல்லை என்னன்னே தெரியாமல் ஒரு எமர்ஜென்சியாக இருக்கலாம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தூங்க முடியாமல் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. எந்த அவசரம்னு யார் நினச்சாலும் பிளாட்டினம் 10 மினிட்ஸ் அப்படிங்கிற அந்த 10 நிமிஷத்தில் போய் அவங்கள இங்கே அருகாமையில் இருக்கிற ஆம்புலன்ஸ் மூலமாக அவங்கள அழைச்சிட்டு வந்து ஒரு மணி நேரத்தில், அந்த கோல்டன் அவர் அப்படிங்கிற ஒரு மணி நேரத்துக்குள்ளே அவங்களுக்கு உயரிய உயிர் காக்கும் சிகிச்சை 24 மணி நேரம் கொடுக்கக்கூடிய தயார் நிலையில் இருக்கும் மருத்துவ சேவை தான் இந்த பார்வதி இஎம்எஸ். இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அந்த சிகிச்சை பெற வர்றவங்களுக்கு ஒருவேளை வருமானம் இல்லை, அவங்களுக்கு எந்த வசதியும் இல்லைன்னா முழுவதும் இலவசமாக செய்யப்படும். அதுக்கு அடுத்த ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னா, அந்த சிகிச்சை இங்கே பெற்ற அப்புறம் அவங்க வந்து எந்த மருத்துவமனைக்கு வேணாலும் போகலாம். நியரஸ்ட்டாக இருக்கிற ஜிஹெச்சுக்கு போகலாம், நியரஸ்ட்டாக இருக்கிற மருத்துவமனைக்கு போகலாம், இல்லை அவங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சு அங்கே ஒரு வைத்தியம் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க, அந்த மருத்துவமனைக்கு கூட அவங்க போகலாம். அவங்க எங்கே போகணுங்கிறது அவங்க நோயாளிகள் தான் முடிவு எடுப்பாங்க. ஸோ இந்த செயல் திட்டம் எதற்காக வந்து பார்வதி பண்ணுறதுன்னா, பார்வதி வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோட இதே போல் பல மருத்துவமனைகளும் இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி சர்வீஸ் அங்கங்கே பண்ணாங்கன்னா உயிர் காக்கும் சிகிச்சை இந்தியாவில் பெருகும். இது முதல் முயற்சி. இந்த முயற்சி வெற்றி பெற உங்கள் அனைவரின் வாழ்த்துக்களையும் எதிர்நோக்கி நன்றியுடன் காத்திருக்கிறோம். நன்றி. இந்த மருத்துவ சேவையோட சிறப்பு அம்சம் இன்னொன்று என்னென்னா, இங்கே வந்து 24 மணி நேரம் தயார் நிலை என்று சொன்னேன். அந்த தயார் நிலைன்னா என்னென்னா, எமர்ஜென்சி கேர் ஃபிசிஷியன்ஸ் அவங்க வந்து எந்த எமர்ஜென்சியாக வேணால் இருக்கலாம். அது ஒரு ஆக்சிடென்ட் எமர்ஜென்சியாக இருக்கலாம், செஸ்ட் பெயினாக இருக்கலாம், விதவிதமான எந்த எமர்ஜென்சியாக இருந்தாலும் அந்த உயிர் காக்கும் சிகிச்சைக்காக தனியாக ஸ்பெஷலைஸ்டாக படித்து அதுக்கான இன்டர்வென்ஷன் பண்ணுவாங்க. அவங்களே டியூப் போடுவாங்க, செஸ்டில் இருக்கிற எக்ஸஸ் ஏரை ரிலீஸ் பண்ணுவாங்க, அவங்களே ஸ்கேன் பண்ணுவாங்க. எல்லா விதத்துலேயும் இதில் வந்து தேர்ச்சி பெற்றவங்களாக இருக்கிறாங்க. அவங்க வந்து 24 மணி நேரமும் தயார் நிலையில் இருப்பாங்க. அதே மாதிரி ப்ரீ ஹாஸ்பிட்டல் கேர், அந்த பிளாட்டினம் 10 மினிட்ஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, அங்கே வந்து ஆம்புலன்ஸில் வந்து ALS அப்படிங்கிற அட்வான்ஸ் லைஃப் சேவிங் எக்யூப்மெண்ட்ஸோட அதுக்கு ட்ரெயின் ஆன எமர்ஜென்சி கேர் டெக்னீஷியன் அவங்களே போய் அந்த அவங்க வீட்லேயோ ஆக்சிடெண்ட் ஆன இடத்துலையோ அவங்கள வந்து ரிசீவ் பண்ணி அங்கேருந்து இங்கே நேரடியாக இந்த மருத்துவ சேவைக்கு கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ that emergency எப்போ ஆச்சோ அதுலேருந்து குறைந்தபட்சம் 3 நிமிஷத்துலேயே அவங்களுக்கு உயரிய சிகிச்சை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை நாங்கள் இதன் மூலமாக ஏற்படுத்தியிருக்கிறோம். நன்றி.
சிகிச்சை, இந்த அவசர சிகிச்சைக்கு ஒரு ப்ரீ ஹாஸ்பிட்டல் கேர் இருந்த இடத்துலையே அவங்களுக்கு அவசர சிகிச்சை கிடைப்பதற்கு 9841298412 என்ற எண்ணை நாங்கள் வந்து இது பண்ணியிருக்கோம். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், 98412 98412. அதே இன்னொரு தடவை 98412 அமுக்கினா உடனடியாக வித்தின் 3 மினிட்ஸ் இந்த பகுதியில் இருக்கவங்களுக்கு நாங்கள் வந்து ரீச் பண்ணிடுவோம். இது வந்து எல்லா மருத்துவமனையும் அங்கங்கே பண்ணணும். அப்போ என்ன ஆகும்னா, இந்தியாவில் எல்லாருக்கும் யாருக்காவது ஒரு எமர்ஜென்சினா வித்தின் 3 மினிட்ஸ் ஒரு எமர்ஜென்சி கேர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கான முயற்சி தான் இது.
இப்போ இலவசம் எப்படி சார்?
நன்றி.
இப்போ அவசரத்துக்கு வராங்க, எதை வச்சு அவங்க இலவசமாக கொடுப்பீங்க? என்ன டாக்டர் கேட்பீங்க?
புரியலைங்க சார்.
இலவசம்னு சொன்னீங்களே சார், அவசரத்துக்கு வந்தால் இலவசம் எப்படி சொல்றீங்க?
அதாங்க, அது அவங்க சொல்கிறது தான். அது பேர் வந்து கேட் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த கண்ட்ரோலும் கிடையாது. அவங்க சொல்லிட்டாங்க எனக்கு வசதி இல்லைன்னா
நார்மலாக உங்கள் ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு வந்தாலே 15-20,000 பில்லு போட்டுருவீங்களா சார்? பார்வதியில் நாங்களே நிறைய அனுப்ப போட்டிருக்கோம். ஆம்புலன்ஸ்ல இருந்தாலும் 20,000 வாங்கிட்டு அனுப்புறீங்க, அதில் இலவசம் எப்படி சொல்லுவீங்க?
ஆம்புலன்ஸ். ஆமாங்க, பொதுவாக வந்து என்ன பில்லோ அதை தான் சொல்லுவாங்க.
அதுதான் கேட்குறேன், இலவசம்.
அவங்களுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். இப்போ அன்ஐடென்டிஃபைடு அது மாதிரி நிறையா பார்த்துருக்கோம் நாங்கள். யாருன்னே தெரியாது, அவங்க அடையாளமே தெரியாமல் இருக்கும். அவங்கள இதே மாதிரி பண்ணி அவங்களுக்கு வந்து ஜிஹெச்சோ யாருமே கண்டே பிடிக்க முடியலன்னா நாங்கள் ஜிஹெச்சுக்கு மட்டும்தான் அனுப்புவோம். ஏன்னா அதுக்கு மேலே சிகிச்சை பண்ணால் அது எத்தனை லட்சம் ஆகும்னு தெரியாது, அதை நம்மளால் எடுத்துக்க முடியாது. அந்த உயிர் காக்கும் சிகிச்சை மட்டும்தான் நாங்கள் பொறுப்பெடுத்து பண்ணுறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VedhaNewsTimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.